பார்க்கணுன்னா, ரெண்டாவது அந்த வீடியோவை பார்க்குறதுக்கு எங்களுக்கு அவ்வளோக்கா இன்ட்ரெஸ்ட் இல்லை, லைவ்லேயே பார்க்கணும் சண்டேன்னு. இதுக்கு வேறு நம்ம குடும்ப உறவுகளே நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. புரியுதுங்களா? இன்னும் சொல்லப்போனால் இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் ஜெம்சியின் குடும்ப உறவுகளே. எப்படி அப்படி தான் சொல்லணும். நம்ம யா யாருக்கிட்டையும் வாங்கிட்டு இது பண்ண போகிறதில்ல. இதை பார்த்து யார் பலனடைந்து பலன் அடைந்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களே திருப்பி கொடுக்குற ஆதரவின் மூலம் திருப்பியும் உங்களுக்கு பலன் வந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் நம்மளுடைய சேனலுடைய சீக்ரெட். எப்படி இவ்வளோ வருஷமாக செய்கிறீங்க அப்படின்னா இதுதான் வழி. நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க, நம்ம செய்கிறோம். புதியவர்கள் உள்பட எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன். பவுன் ஃபுட்ஸில் பார்க்குறவங்களும் சரி, உங்களுக்காகத்தான் பவுன் ஃபுட்ஸும். பவுன் ஃபுட்ஸில் தனியாக ஆரம்பித்து அதில் வியூஸ் உருவாக்கி பணம் சம்பாதிக்கிறக்கல்ல. நீங்கள் இங்கே பார்க்குறவங்க அண்ணா எனக்கு வந்து லைவில் திடீர்னு மங்களாய் மங்களாய் வருது, தனியாக ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கன்னதுக்கு இங்கேயே அதை அப்லோடு பண்ணுறதுக்கு போது தேடுறதுக்கு நிறையா பேர் சிரமங்கிறீங்கனால தான் பவுன் ஃபுட்ஸில் நம்ம தனியாக கிளாரிட்டியாக இதோட ரியல் டைமிங் அப்படியே ஃபுல் வீடியோ அங்கே அப்லோட் ஆகும். அது அரை மணி நேரமானாலும் சரி, முக்கால் மணி நேரமானாலும் சரி, ஓகேங்களா? பார்க்குற நம்ம உறவுகள் பார்த்தா போதும். புதியவர்கள் விருப்பம் இருந்தால் பார்த்துட்டு போகிறாங்க. இன்னியும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும், ஒரு ரெண்டு நிமிஷம்தான் அவ்வளவு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து என்னன்னு சொல்லிடுறேன். சிக்கன் வறுவல், சிக்கன் பிரியாணி. வெள்ளைச்சாப்பாடு இப்போ வேண்டாம் இல்லைம்மா, இப்போ வேணால், நாங்கள் அப்புறமா செஞ்சு செய்கிறப்ப சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதம் தனியாக காட்ட போகிறோம்.
வேண்டாம்.
ஸோ இன்னும் அத்தனை லைவ் இருக்குது, அதனால் கன்டினியூஸாக பாருங்கள். இந்த சண்டே ஒரு நாளாவது டெடிக்கேட்டடாக பாருங்கள். இப்போ இதில் இவ்வளவு நேரம் எடுத்து சமைக்கணுமான்னு கேட்குறவங்களுக்கு இது மூணு நாளைக்கு வருங்க சகோதர சகோதரிகளை. எங்கள் இரண்டு பேர் உள்ள வீட்டுக்கு மூன்று நாட்களுக்கு வரும். இப்படித்தான் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம். அது ஒன்றரை நாள் ரெண்டு நாள் தீர்ந்துருது. இருந்தாலும் உங்களுக்கு மூணு நாள் வரும். நீங்கள் மூணு நாள் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? கொண்டாங்க. நாங்கள் இப்படி தான் சொல்கிறோம், மூணு நாள் மூணு நாள்னு. அது என்னடான்னா இதோ கொதிக்க ஆரம்பிச்சு சிம்மில் வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொதிக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருந்து எடுக்கணும். அப்படியே அந்த தெளிந்த நீர் போல் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே அந்த அகப்பையில்
தீர தீர வச்சுக்கோ, கைக்கு சூடாக.
வேண்டாம் வேணும் ஒன்றும் வராது. எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன்லேருந்து கொழுப்போட புரோட்டீன், நம்மளோட தாரக மந்திரம் என்ன, புரோட்டீனை எப்போ கொடுத்தாலும் நம்ம சொல்கிற மாதிரி saturated fat, mono unsaturated fat, poly unsaturated fat, omega three, omega nine, omega twelve எல்லாத்தோடு இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ பவுனம்மா ரெண்டு நாள் வச்சு தெறிக்க விட்டு கு குடிக்க போகிறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக சூப் எடுத்தாச்சு. ஒரு ஆறு டம்ளர் சூப்பு வரும். இவ்வளோதாங்க சூப்போட சீக்ரெட். சிக்கன் சூப் ரெடி. குரு வைத்திய உணவே மருந்தாக சளிக்கு தீர்வு தரக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை எகிற வைக்கக்கூடிய சிக்கன் சூப் ரெடி. இப்போ இதைய வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ உப்பு எடுத்து போடுங்கம்மா.
என் கையில் போடுங்க, போதும், கலக்குங்க. பவுன் ஃபுட்ஸுடைய பாரம்பரிய முறையில் சிக்கன் சூப் ரெடி. இது ரெண்டு நாளைக்கு வரும். இன்றைக்கி இன்றைக்கி ஒரு ஆசைக்கு நான் ஒரு தாட்டி நான் குடிப்பேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் சளி கிடையாது. பவுனம்மா இன்னைக்கு மதியம், நைட்டு, நாளை காலை, நாளை மதியம், நாளை நைட்டு வரைக்கும் பெப்பரை போட்டு கூட இனி நெய் வாங்கிட்டு வந்து நெய்யில் போட்டு எப்படி சொல்கிறதுங்க, இந்த மாதிரி ஒரு இரும்பு வடைச்சட்டியை வச்சு நெய்யை ஊற்றி அந்த நெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதையை உள்ளே போட்டு கொஞ்சம் சுக்கு.